ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் ஒன்றா இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா ராஜேஸ்வரிக்கு ஃபயர் ஆயிரும். அவங்க சேரக்கூடாதுன்றதுக்காக தான் பல வேலைகள் பார்த்து விஜயை அவங்க கையில் ஒரு பொம்மையாக வச்சுருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி எதிர்பார்க்காத நிறைய விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் ரொமான்ஸ் மூமெண்ட்டை பார்க்குறப்ப வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹீரோயினை தொடர்ந்து ராஜேஸ்வரி வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஹீரோயின் ஏன் அமைதியாக இருக்காங்கன்னா, பேசினதுனால பிரச்சனை தீந்தா பரவாயில்ல, அதை வச்சு புது பிரச்சனை வரத்துக்கு பேசாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு ஸ்மார்ட்டாக யோசிச்சிருக்காங்க. அது தெரியாமல் இவ பயந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு ராஜேஸ்வரி இவங்க ரஞ்சிதா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணி தனக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை கரெக்டாக என்ட்ரி கொடுப்பாங்க. அந்த வகையில் ஏன் பொண்ணு கோயிலுக்கு வந்தே தீரணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் விஜய்கிட்ட இவளும் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உனக்கு ஓகேனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஓ யோசிச்சிட்டல சரிதானே அப்படின்ற வகையில் கேட்குறாரு. அதிலே தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க அக்கா என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அப்படின்றது நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த நிலையில் நான் ஒரு கிளைண்ட் இடத்துக்கு போனேன், பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓகே ஆயிடுச்சு. பட் அவங்க வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ நான் புடவை எடுத்துகிட்டு வந்தேன்றாங்க. அதை வச்சு நம்ம ஹீரோயின்கிட்ட உனக்கு இதில் எது வேணும்னு க்ரீனை எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை கட்டிட்டு நம்ம வெண்பா பாப்பா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வேறு போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறப்ப விஜயும் கரெக்டாக உள்ளே என்ட்ரி ஆகிறப்ப ரெண்டு பேரும் தெரியாமல் இடித்து நம்ம ஹீரோயின் கீழே விழுக போகிற டைமில் கரெக்டாக பிடிச்சிட்றாரு. அந்த டைமில் அவருக்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அடடா, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் எப்பப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இப்படி இருக்க போகிறீங்க அப்படின்ற நிலையில தான் வந்து இந்த மூமெண்ட்டை பார்க்குறப்ப இருக்குது. நம்ம ஹீரோயினுக்கு எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷம் கிடைக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் விஜய்கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்போ ஒரு பெரிய மாற்றம், அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை தான் ராஜேஸ்வரி கொடுக்கறதே இல்லையே. இந்த விஷயத்தை மட்டும் ராஜேஸ்வரி பார்த்தாங்கன்னா அவ்வளோதான். நம்ம என்னென்னமோ பண்ணி பிரித்து வைக்கலான்னு பார்த்தா அதையும் தாண்டி இதுங்களுக்குள்ளே எப்படியாவது வந்து ரொமான்ஸ் உண்டாயிருது. இப்படியே போனால் இவன் சுத்தமாக அவ பக்கம் மாறிடுவான். இந்த வாய்ப்பை விடவே கூடாது, எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி இதுங்களை இவனை இன்னும் அவள் மேலே வெறுப்புற உண்டாக்குற வழக்கு பண்ணணும் அப்படின்ற நிலையில தான் வந்து இதை பார்க்குறப்ப ராஜேஸ்வரிக்கும் சரி ரஞ்சிதாவுக்கு கதறலாய் போயிடும். பாரு ராஜிமா எப்படி அவள் வந்து மாமா கூட இருக்கா அப்படின்ற கோவங்கள் தான் வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.